தயை உண்டாகும். ஆங்கில வேதத்தில் தேவனுடைய ஆசீர்வாதமும் இருக்கும், மனிதனுடைய ஆசீர்வாதமும் இருக்கும். இன்றைக்கு திருச்சபைக்கு வருகிற அநேகருக்கு இந்த புரிந்து கொள்ளுதலை குறைவு. ஏன் சொல்லுகிறார், எதற்காக சொல்லுகிறார்? எல்லாரும் சொல்லுகிற குற்றச்சாட்டு, என்னையே குற்றப்படுத்துகிறார், என்னையே காயப்படுத்துகிறார், எனக்கே பேசுகிறார். கவனியுங்கள், உங்களுக்கே பேசுகிறார் என்றால் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு குறை இருக்கிறது என்ற அர்த்தம். உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கே பேசுகிறார் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சின்ன குற்றம் இருக்குன்னு அர்த்தம். அந்த வார்த்தை வருமானால் ஏற்றுக்கொள்ளுங்கள். தமிழில் வாசிக்கிறேன், ரைட். அந்த வார்த்தை சொல்லுகிறது நற்புத்தி, அதாவது புரிந்து கொள்கிற மனிதனுக்கு, எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுங்கள், தேவ தயவு உண்டாகும், மனித தயவு உண்டாகும், மக்களின் தயவு உண்டாகும். திரையிலே பாருங்கள், காட்ஸ் பிளெஸிங். அப்படிப்பட்டவர்களுக்கு தேவனுடைய தயவு இருக்கும். யோசேப்பு புரிந்து கொண்டான். நல்லா தெரியும், இந்த சிறைச்சாலை, இந்த வேதனைகள், இந்த பாடுகள் நல்லா தெரியும். தேவனை ஆராதிக்கிறவர்கள் அந்த புரிந்து கொள்ளுதல் தான் யோசேப்பை உயர்த்திற்று. ஆபிரகாமுக்கு நல்லாவே தெரியும், அவர் தந்த பிள்ளை, அவர் தான் தந்தார், இது வாக்குத்தத்தப்படி பிறந்த பிள்ளை, அவரையே இதை கொலை செய்ய சொல்கிறார், இதை அழிக்க சொல்கிறார். அவனுக்கு தெரியும், அதை தந்தவர் அதை காப்பாற்றுவார். யோபுக்குள்ளே அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. எல்லாரும் சொன்னாங்க, மனைவி, உலகம், உறவுகள்லாம் சொன்னாங்க, தேவனை தூஷித்து ஜீவனை விடும். ஆனால் அவனுடைய புரிந்து கொள்ளுதல் அவனை ஆசீர்வதித்தது. கவனிங்க, அந்த புரிந்து கொள்ளல் இல்லாத ஒருத்தர்கிட்ட பிரசங்கமே பண்ண முடியாது. நீ என்னதான் பிரசங்கம் பண்ணாலும், நீங்கள் என்னதான் விடிய விடிய பேசினாலும், அந்த புரிந்து கொள்ளல் இல்லை என்றால் எல்லாரும் சொல்கிற வார்த்தை, என்னை குற்றப்படுத்துகிறார், என்னை காயப்படுத்துகிறார். திரும்ப சொல்லுகிறேன், புரிந்து கொண்ட வாழ்க்கையில் நம்பர் 1 காட்ஸ் பிளெஸிங். அடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது, அடுத்து சொல்ல பீப்புள்ஸ் பிளெஸிங். அதாவது இதை நானுடைய வாழ்க்கையில பார்க்கலாம். தேவ ஆசீர்வாதமாக இருக்கும், மனித ஆசீர்வாதங்களும் இருக்கும். யார் தெரியுமா? புரிந்து கொண்டவர்கள், வசனத்தை புரிந்து கொண்டவர்கள், ஆண்டவரை புரிந்து கொண்டவர்கள், சத்தியத்தை புரிந்து கொண்டவர்கள். இன்னைக்கு துக்கமான விஷயம் தெரியுமா? எவ்வளோ சத்தியம் கேட்டாலும் இன்னும் பாரம்பரியம், பழக்க வழக்கம், அவர் சொன்னார், இவர் சொன்னார், உலகம் சொல்லுகிறது. இப்படிதான் உங்களுக்கு மாத பிறப்புகளை பார்க்கிறது, வருட பிறப்புகளை பார்க்கிறது, நாட்களை பார்ப்பது அது தவறு. திரும்ப அந்த வார்த்தையை நான் மேலே போடுங்கள். அதாவது அந்த வசனம் நற்புத்தி சொல்கிறாங்கல்ல, உனக்கு சொல் புத்தியும் இல்லை, உனக்கு சுய புத்தியும் இல்லைன்றாங்களே. அந்த சொல் புத்தியும் சுய புத்தியும் எவனுக்கு இருக்கிறதோ, தமிழில் ஒரு வார்த்தை போடுவாங்க, அப்படிப்பட்டவர்கள் அநேகரால் வரவேற்கப்படுவார்கள்.